இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் பன்னிரெண்டாவது வரைக்கும் நீங்கள் படிக்கிற பாடத்தில் ஒரு ஒரு சில பாடங்கள் வந்து ரெண்டாவது மனுஷன் எப்படி வந்தான் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒன்று பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க, பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று எவல்யூஷன் தியரி, அதாவது பரிணாம வளர்ச்சி கொள்கை அப்படிம்பாங்க. அதாவது மனுஷன் குரங்குலேருந்து வந்தான், பூமி எப்படி வந்துச்சு, சூரியன் வெடிச்சு வந்துச்சு. இது எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. நடந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், இந்த லாம் இருக்கும் கடைசியாக, மேபி இப்படி தான். அவங்ககிட்டயே ப்ரூஃப் கிடையாது, அவங்களால ப்ரூஃப் பண்ணவும் முடியாது. இப்போ அதுக்கான முயற்சியெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சூரியன் என்ன வேகத்தில் வெடிச்சா அதிலிருந்து எப்படி உயிரினங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி, அதே மாதிரி நெருப்பை மோத விட்டு பிரான்ஸுக்கும் சுவிட்சர்லாண்டுக்கும் நடுவில் ஒரு பெரிய அகழியை வெட்டி நெருப்பை மோத விட்டாங்க. விட்டு பார்த்தா ஒன்றும் தோன்றலை, எதுவும் வரல. அதனால் அப்புறம் கடைசியாக அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ கூட Chandrayaan மூணு விட்ருக்காங்க இல்லையா? இப்போ இந்த ப்ராஜெக்டில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். என்ன சக்ஸஸ் பண்ணிட்டோம்? என்ன சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்? நிலாவுக்கு போயிருக்கோம், நிலாவுக்கு போயிருக்கோம். அதுதான் இப்போ. But end of the day what is the result? நிலாவுக்கு போய் என்ன பண்ணோங்கிறதான் கேள்வி. இப்போ நீங்கள் பையனை ஸ்கூலில் சேர்த்ததுக்கே சந்தோஷப்படக்கூடாது இல்லை, பாஸ் பண்ணணும்ல அவன். என் பையன் ஸ்கூலில் சேர்ந்துட்டான், என் பையன் ஸ்கூலில் சேர்ந்துட்டான், என் பையன் சேர்ந்த ஸ்கூலுக்கு நான் ஒரு பேர் வைக்க போகிறேன்லாம் சொன்னா என்ன நியாயம் இல்லையா? பையன் ஸ்கூலில் சேர்ந்துட்டான், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அந்த பக்கத்தில் யாருமே அந்த ஸ்கூலில் சேரல, என் பையன் தான் சேர்ந்துருக்கிறான், சந்தோஷம். உங்கள் பையன் நல்லா அறிவாளி, சேர்ந்துட்டான். போய் சேர்ந்து என்ன பண்ணான் இப்போ? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பையன் ஸ்கூலில் சேர்ந்தான் அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறுபத்தேழுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அந்த பையன் போயிட்டு வந்தான். அப்பல்லோன்னு பேர் அந்த பையனுக்கு. அவன் நிலாவுக்கு இந்த பக்கத்துக்கு போயிட்டு வந்தான். போனா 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 பதிமூணு தடவை போனான். கடைசியில் கல்லையும் மண்ணையும் தான் கொண்டு வந்தான். கொண்டாந்துட்டு இப்போ அவனே சொல்லிட்டான், அமெரிக்கனே நாசாவே, நிலாவில் வாழ்கிறதுக்கு என்ன இல்லை, ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்னு. இப்போ நாம் என்ன சொல்லியிருக்கோம்னா, நிலாவில் அந்த பகுதி தான் புரோஜனம் இல்லை, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? இந்த பகுதிக்கு போயிருக்கிறோம், தென் பகுதிக்கு போயிருக்கிறோம். ஓ ரைட்டு, போகலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, நல்ல விஷயம், ஃபஸ்ட்டு போயிருக்கிறோம். அப்போ நாம தான் ஃபஸ்ட்டு மண் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போனால் நம்ம தான் ஃபஸ்ட்டு மண் எடுத்துகிட்டு வர போகிறோம். நிறைய பேருக்கு இந்த நிலா ப்ராஜெக்ட் நம்ம என்னமோ அதுக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறோம். இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷம், நம்ம தான் ஃபஸ்ட்டு போயிருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பார்க்கணும், what is the result of the Chandrayaan, அங்கே என்ன நாம் செய்தோம், அங்கே என்ன பண்ணோம்? ஒன்றும் இருக்காது, ஒன்றும் முடியாது. ஏன் முடியாது? ஒரே ஒன்று தான், எங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, பூமியை தவிர மனுஷனை வேற எங்கேயும் வாழ வைக்க முடியாது, அவ்வளோதான். பூமியிலேயே ஒழுங்காக வாழ வைக்க முடியல இங்கே.
அதுவே பிரச்சனையாக இருக்குது சார். இப்போ இப்போ போட்டோம், Chandrayaan மூணு போட்டோம், முப்பது கூட போட்டோம். முடிவில் அங்கே யாரும் வாழ போகிறதில்ல. மார்ஸுக்கு கொஞ்ச நாள் விட்டாங்க. இந்த அறிவு பெருக்கம் இதெல்லாம் இப்படி தான் செய்யும். அறிவு பெருக்கத்தில் நல்லதும் இருக்குது. இப்போ வியாதி வந்துச்சு, மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, அறிவு பெருக்கம் நல்லது. ஆனால் வியாதி ஏன் வந்துச்சுன்னு போனோம்னா அது வேறு மாதிரி போயிடும். அதனால் யூத்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா, இப்போ இருக்கிறதுல பைபிளை பார்த்தா ஓல்டு புக்கு மாதிரி தெரியுது உங்களுக்கு. அப்படியே சயின்ஸை படிச்சுட்டா அதுவும் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் தான். அவன் சொல்லும் போதே ப்ளஸ் ஒன்ல எப்படி சொல்கிறான் தெரியுமா? ஆ, ஃபஸ்ட் குரூப். அந்த ஃபஸ்ட் குரூப் சொல்லும் போதே அவன் முகத்தில் என்ன இருக்குது? ஆ, ஆக்சுவலாக அவன் சொல்கிறான் பியூர் சயின்ஸ். நான் நான் எப்பவும் சொல்லுவேன், நான் பியூர் நான் வெஜிடேரியன்பேன். அந்த மாதிரி அவன் என்ன சொல்கிறான்னா பியூர் சயின்ஸ் அப்படின்னு. அது ஒரு குரூப், அவ்வளோதான். அதை எடுத்தால் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். நான் சொல்வேன், இந்த பைபிளை எடுத்தால் மட்டும்தான் மனுஷன் ஆகலாம். எத்தனையோ டாக்டர் இருக்கிறாங்க, எத்தனையோ இன்ஜினியர் இருக்காங்க, மனுஷனா இல்லை. எத்தனையோ பேருக்கு கொடூர குணம் இருக்குது. ஆனால் பைபிள் படித்தா மட்டும்தான் அவன் நல்ல மனுஷனாக மாற முடியும். அதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போது பியூர் சயின்ஸ் படிங்க, இல்லை நீங்கள் மேக்ஸ் குரூப் எடுங்க, காமர்ஸ் எடுங்க, அக்கௌண்டன்சி எடுங்க, என்ன வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் கர்த்தரை மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன்னா அறிவு அங்கே தான் இருக்குது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கொலோசெயர் சொல்லுது, அவருக்குள் ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது. தாம் ஒருவரே ஞானத்தின் ஆரம்பம். அவர் தான் எல்லாத்துக்கும் இருக்கிறார். அதனால என்னமோ ஆண்டவர் வந்து பூமியை படைக்கும் போது ஆதாமுக்கு அறிவே இல்லாத மாதிரியும், ஆதாம் வந்து அப்படியே குரங்கா இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து, ஒரு இது பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம், ஒரு ஃபோட்டோ, குரங்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து மனுஷ குரங்கா நிற்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்மளாம் குரங்குல இருந்தால் வந்திருக்கிறோம். சில ஆளை பார்த்தா அந்த சந்தேகம் வரும் நமக்கு இல்லையா? ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படி தான் மனுஷனை படைச்சிருக்கிறார். நாம் வந்து குரங்குலேருந்துலாம் வரல. ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், நாம் குரங்குன்னு என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும்னாரு. நான் சொன்னேன், வேணாம், உன்னை பார்த்தா எனக்கு தெரியுது, நீ இல்லை ப்ரூஃப் பண்ணாத. உன் தாத்தா பாட்டி குரங்குன்றதுல உனக்கு என்ன அவ்வளோ ஒரு பெருமை இருக்குது? என் தாத்தா பாட்டி மனுஷங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஜூவுக்கு போயிட்டு இவர் தான் எங்கள் தாத்தான்னு ஒருத்தர் காட்டினா உங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும்? அவர் மாதிரி மரத்தில் தாவிட்டு இருக்கிறார், எங்கள் தாத்தா பாருங்க மரத்து மேலே இருக்கார், பாட்டி கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? எங்கள் தாத்தா பாட்டி மனுஷன், அதில் எனக்கு பெரிய சந்தோஷம். அப்போ இன்னைக்கு இந்த அறிவு பெருக்கம் பல நேரங்களில் சயின்ஸ் எல்லாமே சரி கிடையாது. சயின்ஸ் எல்லாமே இன்னைய வரைக்கும் குரோமோசோன் குரங்குக்கும் மனுஷனுக்கும் ஒத்து போல, not yet proved. ஒரு தப்பை இவங்க திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பி திருப்பி சொன்னால் சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. இப்போவும் அந்த தப்பு சரியாகல. தப்பு தப்பு தான். ஆனால் என்ன இங்கே ஒரே ஒரு பிரச்சனை தெரியுமா? தப்பாக சொல்கிறவன் தைரியமாக பேசுகிறான்.
சத்தியத்தை வச்சிருக்கிறவங்க தைரியமாக பேசுறதில்ல. நம்ம கையில் சத்தியம் இருக்குது, நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து பேசுவாங்க. ஆனால் சயின்ஸு பல நேரங்களில் தப்பாக இருக்குது. ஆனால் அவன் பாருங்க பயங்கர தைரியமாக பேசுவான். அவங்களே பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, காஃபி குடித்தா ஹார்ட் அட்டாக் வராது, ஆக்ஸ்போர்டில் நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம், ரிசர்ச் பண்ணிட்டோம், ஒரு நாளைக்கு ரெண்டு கப் காஃபி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரவே வராதுன்னு சொல்லிட்டாங்க. இதை நம்பி நான் டெய்லி காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழித்து இன்னொரு ஆர்டிக்கல் வருது, ஹார்ட் அட்டாக் நிறையா வரதுக்கு காரணமே காஃபி தான் சொல்லி. இப்போ நான் வேறு ஏழு வருஷம் குடிச்சிருக்கேன், என்ன முடிவெடுக்கிறதுனே தெரில. இதுதான் சயின்ஸ். நம்ம ஆண்டவர் ஒன்று எழுதி சொன்னார்னா சொன்னது சொன்னது தான், எழுதினது எழுதினதே, அவர்கிட்ட எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இருக்கிறதுலே அறிவாளி புக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். இன்னைய வரைக்கும் உள்ள சயின்ஸ் அத்தனையும் இதால் ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கிறது. இதோட மோதின சயின்ஸ் தோத்திருக்கிறது, ஆனால் சயின்ஸை இது மேற்கொண்டிருக்கிறது. எத்தனையோ சயின்டிஸ்ட்டு சயின்டிஸ்ட்டு பல ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு கடைசியாக சாகும்போது கையில் பைபிளை வச்சுட்டு தான் செத்து போனான். ஏன் அவன் எழுதின ரிசர்ச் புக்கை கையில் வைக்கல தெரியுமா? அவனுக்கு ஒன்று தெரியும், நான் கண்டுபிடிச்ச ரிசர்ச் எல்லாம் பூமியோட முடிஞ்சிடும், நான் பூமியை தாண்டி பரலோகம்னு ஒன்று போகணுன்னா இந்த புக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த ட்ராவலை நான் பண்ண முடியும் என்பதை அவன் கரிந்து கொண்டான். என்ன அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ஆகுது நமக்கு. அப்போ வேணாம், இப்போவே தெரிஞ்சுக்கலான்ற. இப்போவே முப்பது நாற்பது இருபத்தெட்டுலேயே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த நாற்பது வருஷம் கர்த்தருக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அல்லேலூயா. அப்போ அறிவு பெருக்கும் ஆராய்ச்சி இப்போ பெருசாகிட்டே போகுது. ரிசர்ச், பயங்கரமான ரிசர்ச். மனுஷன் எந்த அளவுக்கு போயிட்டான்னு கேட்டிங்கன்னா, ஒரு லெவலுக்கு மேலே ஒளி அந்த வேகத்துக்கு ட்ரை பண்ணி அதுக்கு மேலே போகிறதுக்கு இடம் இல்லையாமா, பிளாக் ட்ரிஃப்ட் இருக்காமா, கருவு கருந்துகள் அப்படி இருக்குதாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். சமுத்திரத்தின் ஆழம் வரைக்கும் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகிறான், அதை தாண்டி போனால் வெடிச்சிடுது. அவன் போகிற சப்மரைன் அவன் போகிற சப்மரைன் என்ன ஆகுது, வெடிக்குது. அதுக்கு மேலே அவனால் என்ன செய்ய முடியல, போக முடியல, ரிசர்ச் இல்லை. ஆனால் என்ன ஆச்சரியம் தெரியுமா, அதுக்கு கீழேயும் உயிரினங்கள் இருக்குது. இவனால் ஒரு சப்மரைனில் ஏறி நீர்மூழ்கி கப்பலில் ஏறி ஒரு லிமிட்டுக்கு மேலே கீழே போக முடியல. ஆனால் கர்த்தர் உண்டாக்கின படைப்பு மண்ணும் கல்லும் மிருக அந்த மச்சங்களும் எங்கே இருக்குது, அதுக்கு கீழேயும் இருக்கு. அப்ப அதை உண்டாக்கினவர் எப்பேற்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கணும் பாருங்க. அல்லேலூயா. அதனால தான் பைபிள் சொல்லுது, தேவன் இல்லை என்று யார் சொல்றது, மதிகேடன் சொல்லுகிறான். அல்லேலூயா. ஆனால் நாம எனக்கு ஒரே சந்தோஷம் என்ன தெரியுமா, நாம அவங்கள மாதிரி உலக பிரகாரமாக அதிகம் படித்தவங்க இல்லை. ஆனால் ஒன்று, கர்த்தரை அறிகிற அறிவை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அது பெரிய ஆசீர்வாதம். உலகத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சதுலேயே பெரிய கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா, இயேசு தேவன் என்பதை நாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம் பாருங்க. அதான் கண்டுபிடிப்பு. நீங்கள் நிலாவை கண்டுபிடிங்க, நிலாவில் போய் மண்ணை கண்டுபிடிங்க, மார்ஸில் போய் எதை வேணால் கண்டுபிடிங்க, இல்லை போய் இன்னும் தாண்டி எதை வேணால் கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை தேவன்னு கண்டுபிடிக்காவிட்டால் உங்கள் லைஃப் கடைசியில் ஃபெயிலியர் தான், ஃபெயிலியர் தான். எத்தனையோ பேர் ஃபெயிலியர் ஆயிட்டான். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் successful formula, Jesus Christ is the one and only way to the heaven சொல்லி கொடுத்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அறிவு பெருக்கத்தினுடைய முதல், அதனால தான் பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் நஷ்டமும் எதுக்கு தெரியுமா?
பிலிப்பியருக்கு எழுதுறாரு, எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன். எதுக்கு தெரியுமா? அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இந்த இயேசுவை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் விடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன்றாரு. கமாலியேல் பாதத்தில் படிச்சதாக இருக்கட்டும், நான் என்ன வேணா செஞ்சா இருக்கட்டும், அத்தனை அறிவும் எனக்கு வேஸ்டியா, இயேசு தேவன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாரு, அதுதான் அவரை அறிகிற அறிவு. அல்லேலூயா. அந்த அறிவை கர்த்தர் நமக்கு தந்து வச்சிருக்கிறார். நாம் எதற்கும் பாத்திரவான்கள் அல்ல. நம்முடைய முற்பிதா முற்பிதாக்கள் அப்படி ஆசீர்வாதமானவர்களும் இல்லை. ஆனாலும் கர்த்தர் நம்மை செலக்ட் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இந்த கடைசி காலத்தினுடைய அறிவு பெருக்கம், இன்னைக்கு இருக்கக்கூடியதான டெக்னாலஜி. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு, பெரியவங்களுக்குமே சரி, இப்போ செல்ஃபோன் கையில் வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது என்னது இது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த காலத்தில் பைபிள் வந்து ஒரு பழைய புக்கு மாதிரி, அது ஏதோ ஒரு ஓல்டு ஹிஸ்ட்ரி மாதிரி நினைக்கிறாங்க. சில நேரத்தில் நான் சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அப்டேட் ஆனால் நல்லது. சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க. எதுக்காக அப்டேட் ஆக சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பத்து வயசு பையனுக்கு, ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு நாம் வந்துட்டு நோவாவுடைய சம்பவத்தையும் தாவீது கோலியாத் சம்பவத்தையும் சொன்னால் தான் புரியும், அவனுக்கு எதையும் சொன்னால் புரியாதுன்னு. இல்லை இல்லை, இப்போ இருக்கிற பையனுக்கு டிவி ரிமோட்டுக்கும் ஏசி ரிமோட்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா இல்லையா? அவன் உட்காந்து செல்ஃபோனில் வீடியோ கேம்ஸ் விளையாடுறானா இல்லையா? இன்றைக்கி இருக்கிற ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் அவனுக்கு தெரியுது. இன்றைக்கி இருக்கிற காரியங்கள் எல்லாம் தெரியுது. நீங்கள் கொஞ்சம், நாங்கள் அதான் சொல்லிகிட்டு இருக்கிறோம், போகிற சபைகளுக்கெல்லாம் சொல்கிறோம், உங்கள் சண்டே கிளாஸ் பாடத்தை, விபிஎஸ் பாடத்தை அப்டேட் பண்ணுங்கள். பைபிளோட சேர்ந்து டெக்னாலஜியோட அப்டேட் பண்ணுங்கள். பைபிளில் உள்ளதான இன்னைக்கு உள்ள விஷயங்களை அப்டேட் பண்ணிங்கன்னா அவன் கொஞ்சம் உங்களோட கூட இன்வால்வ் ஆவான். அவனை நீங்கள் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு காப்பாற்ற முடியும். நீங்கள் நோவா சம்பவம் சொல்கிறது, அந்த ஜலப்பிரளயத்தை பற்றி சொல்கிறது தப்பு கிடையாது, கூட இதையும் சேர்த்துக்கோங்கன்ற. இன்னைக்கு உள்ளதுக்கு அப்டேட் ஆகும். ஏன்னா பிசாசு அப்டேட் ஆகிட்டே போகிறான். மூணு வயசு பிள்ளைக்கெல்லாம் இன்னைக்கு உட்காந்துட்டு நம்ம ஆறாவதுல படித்ததை சொல்லி கொடுத்துட்றாங்க ப்ரீகேஜி யூகேஜியில். இன்னைக்கு வந்து போய் பாருங்க, ஒரு நம்ம பத்தாவது படிக்கும் போது வந்த மேக்ஸ் எல்லாம் அஞ்சாவதுலேயே வந்துடுது, அதுலேயே அவன் போயிடுறான். நம்ம வருஷத்துக்கு மூணு தான் எழுதுவோம் exam, quarterly, half yearly, annual, மூணே எக்ஸாம் தான். இப்போ அப்படி இல்லை, மாதம் மாதம் எக்ஸாம். ஒரு காரியத்தை மாத்திரம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சபை அப்டேட் ஆகணும், அவ்வளோதான். நாம் எந்த இடத்துல இருக்கிறோன்றது யாருக்கு தெரியணும்? சர்ச்சுக்கு தெரியணும். நாம இன்னும் நினச்சிட்டு இருக்கிறோம் இயேசு வரத்துக்கு காலம் செல்லும் காலம் செல்லும்னு. இன்னும் காலம் செல்லாது, இன்னும் காலம் கொஞ்ச காலம் தான் இருக்கிறது. எப்போ வேணாலும் இயேசு வருவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.